சில நாட்களுக்கு முன்பு கோவையில் நடைபெற்ற கிறிஸ்துமஸ் விழாவில் பங்கேற்று துணை முதலமைச்சர் udhayanithi ஸ்டாலின் பேசியதாவது: ஒட்டுமொத்த உலகையே மகிழ்ச்சியில் ஆழ்த்தும் நிகழ்ச்சி கிறிஸ்துமஸ் விழா மட்டும்தான். இதில் எனக்கு கூடுதல் மகிழ்ச்சி. கடந்த ஆண்டு ஒரு கிறிஸ்துமஸ் விழாவில் கலந்து கொண்டேன். அப்போது நானும் ஒரு கிறித்துவன் என்று பெருமையாக சொல்வேன் என்று கூறியிருந்தேன். இதில் சங்கிகளுக்கு வயிற்றெரிச்சல் ஏற்பட்டது. அதை நான் இங்கு மீண்டும் சொல்கிறேன். அதில் பெருமை அடைகிறேன். நீங்கள் என்னை கிறித்துவன் என நினைத்தால் நான் கிறித்துவன். நீங்கள் என்னை முஸ்லீம் என நினைத்தால் நான் முஸ்லீம். நீங்கள் என்னை இந்து என்று நினைத்தால் இந்து. நான் எல்லோருக்கும் பொதுவானவன் என்று வீரம் படத்தில் நடிகர் அஜித் பேசிய வசனத்தை காப்பி அடித்து கொஞ்சம் மாற்றி பேசினார். அது எப்படி கிறிஸ்துமஸ் ரம்ஜானுக்கு இது போன்று விழா எடுக்கிறீர்கள், ஆனால் தீபாவளி, விநாயகர் சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி உள்ளிட்ட இந்து பண்டிகைகளுக்கு திமுகவினர் விழா எடுப்பது இல்லையே ஏன் என Annamalai சொல்வது போல் ஓட்டு பிச்சைக்காக அலையும் கட்சிகள் இவை. நீங்கள் எந்த மதத்தை நினைக்கிறீர்களோ அந்த மதத்தை சார்ந்தவன் நான் என தான் ஒரு பொதுவானவர் என்பது போல் udhayanithi காட்டிக் கொள்கிறார். அப்படி பொதுவானவர் என்றால் வரக்கூடிய இந்து பண்டிகைகளுக்கு இது போன்று விழா எடுப்பாரா என்ற கேள்வியை இந்து மத உணர்வாளர்கள் udhayanithi நோக்கி எழுப்பி வருகின்றனர். இந்த நிலையில் டெல்லி CBCI மைய வளாகத்தில் இந்திய கத்தோலிக்க பேராயர்கள் பேரவை சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட கிறிஸ்துமஸ் விழாவில் பிரதமர் modi பங்கேற்றார். அதில் கிறித்துவ சமுதாயத்தின் முக்கிய தலைவர்கள் பங்கேற்றனர். அப்போது பிரதமர் modi பேசியதாவது: இந்த நிகழ்ச்சியில் உங்களுடன் நான் பங்கேற்பது நம் அனைவருக்கும் மறக்க முடியாத ஒரு தருணமாக அமைந்துவிட்டது. CBCI நிறுவப்பட்டு நடப்பாண்டுடன் 80 ஆண்டுகள் நிறைவடைவதால் இந்த நிகழ்ச்சி கூடுதல் சிறப்பை பெறுகிறது. அருட்தந்தை அலெக்சிஸ் பிரேம்குமார் போரால் பாதிக்கப்பட்ட ஆப்கானிஸ்தானில் 8 மாதங்களாக தவித்த பொழுது அவரை பத்திரமாக மீட்கப்பட்டது மிகுந்த மன நிம்மதியை தந்தது. அவரை பத்திரமாக அழைத்து வர நமது அரசு எல்லா முயற்சிகளையும் மேற்கொண்டது. எங்களை பொறுத்தவரை இந்த நடவடிக்கை தூதரக ரீதியிலான ஒரு நடவடிக்கையாக பார்க்கப்படவில்லை. நமது குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு உறுப்பினரை மீண்டும் தாயகம் அழைத்து வருவதை போன்ற உணர்ச்சி பூர்வமான நடவடிக்கையாக அது மேற்கொள்ளப்பட்டது. இந்தியர்கள் உலகில் எந்த ஒரு மூலையில் இருந்தாலும் ஒவ்வொரு குடிமகனையும் எப்படிப்பட்ட இடையூறுகளை சமாளித்தும் பத்திரமாக அழைத்து வருவது அரசின் கடமை. இதுவே இன்றைய இந்தியாவின் உத்வேகம். உலகில் வன்முறையை பரப்பும் முயற்சிகள் நடக்கும் பொழுது மனது வலிக்கிறது. ஆண்டவர் கிறித்துவின் போதனைகள் அன்பு, நல்லிணக்கம் மற்றும் சகோதரத்துவத்தை போற்றுகின்றன. இந்த உணர்வை வலுப்படுத்த அனைவரும் பணியாற்றுவது முக்கியம் என்று பேசினார். இப்பொழுது இருவேறு உதாரணங்களை நாம் பார்த்தோம். ஒன்று உதயநிதியின் கிறிஸ்துமஸ் விழா உரை, மற்றொன்று பிரதமர் மோடியின் கிறிஸ்துமஸ் விழாவின் உரை. இருவரையும் ஒப்பிட்டு செய்வது அர்த்தமற்றதுதான். இருந்தாலும் பகுப்பாய்வு செய்வது அவசியமாகிறது. உலகிலேயே மகிழ்ச்சியை ஆழ்த்தும் நிகழ்ச்சி கிறிஸ்துமஸ் விழா மட்டும்தான் என கிறிஸ்துவ வாக்காளர்களை மனதில் வைத்து udhayanithi பேசினார். ஆனால் பிரதமர் மோடியோ அப்படி எந்த ஒரு அப்பீஸ்மெண்ட் வாக்கியங்களை பேசாமல் கண்ணியமாக நடந்திருக்கிறார் என்பது கவனிக்கத்தக்கது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.